அது சஜித் பிரேமதாசன் கதிரையா அது எழும்பட்டுமா? நான் சொன்னேன், இங்கே வெளியிருக்காண்டு ஆளுங்கட்சி கேட்டிருக்காங்க. என்ன டிசைட் பண்ணி ஆளுங்கட்சி எதிர்கட்சியான, பட் எதிர்கட்சியில் போய் சஜித்தோட இருக்கிறதா இல்லை, அது 100 வீதம். நடுவில் போயிருந்தாலும் இருப்பேன், சஜித்தோட போயிருக்கிறது.
ஆசனத்தால் கோபமடைந்த அர்ச்சுனா, பாராளுமன்றத்தில் நடந்தது என்ன?
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தமிழகத்திலிருந்து. இந்த
10வது பாராளுமன்றத்தின் முதலாவது பாராளுமன்ற அமர்வு இன்று இடம்பெற்றது. இன்றைய முதல் நாள் அமர்வில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக விசேடமாக ஆசன ஒதுக்கீடுகள் எதுவும் இருக்காது என்பதுடன் விரும்பிய ஆசனத்தில் அமர்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா அங்கிருந்த பாதுகாவலர்கள் வேறு ஆசனத்தில் அமரச் சொன்னதை தொடர்ந்து ஒரு சில நிமிடங்கள் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இங்கு வேறு ஆசனத்தில் அமர வேண்டுமென எங்காவது எழுதியுள்ளதா? எதிர்க்கட்சி தலைவருக்கு வேண்டுமெனில் அவரை சென்று எங்காவது அமரச் செல்லுங்கள், நான் இங்குதான் இருப்பேன் என்றார். பின்னர் தான் எந்த கட்சிக்கு ஆதரவு வழங்கினாலும் சஜித் பிரேமதாசாவுக்கு ஒருபோதும் ஆதரவு வழங்க மாட்டேன் எனவும் இராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்டார். இவரது இந்த செயற்பாடானது தற்போது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது.